Yeah, hello everyone, this is your Venkatesh Muthiah. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா Thirukkural. திருக்குறளில் அதிகாரம் 1 கடவுள் வாழ்த்துல குறள் நம்பர் 6. பொறிவாயில் ஐந்து வித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். ரிப்பீட்டிங், பொறிவாயில் ஐந்து வித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். ஸோ இதோட மீனிங் என்னன்னா, நம்ம ஹியூமன்ஸ் எல்லாருக்குமே வந்து 5 senses இருக்கும். என்னன்னா eyes, ears, nose, tongue and skin. So இந்த 5 senses தமிழில் வந்து ஐம்புலன்கள்னு சொல்லுவாங்க. இந்த ஐம்புலன்களையும் யாருனால கட்டுப்படுத்த முடியுதோ, கட்டுப்படுத்த முடியறது means only using for good conduct. Okay, எந்த ஒரு பேட் கண்டக்டுக்குமே, எந்த ஒரு தீய செயலுக்குமே இந்த 5 புலன்களையும் யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி கட்டுப்படுத்த முடிஞ்சால் you are the king of your own kingdom சொல்கிறாரு. நீ தான்டா ராஜா R Rani for your own kingdom சொல்கிறாரு. ஸோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து கடவுள் வந்து நீண்ட வாழ்வு தருவாருங்கிறது அவர் இந்த Thirukkural மூலமாக சொல்கிறார். ஸோ இது இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா, இப்போ நான் ஒன்று பார்த்துட்டேன், ஸோ அது பின்னாடியே போகிறேன், இல்லை ஒன்று கேட்டுட்டேன் அப்படின்னு பிளைண்டாக ஒரு மாதிரி பிளைண்டாக அப்படியே நான் போகிறேன்னு இல்லாமல் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஓகே, இதுதான் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுதான், இல்லை தெரிலனா தெரிஞ்சுட்டு ஓகே இது தப்பு இல்லை சரி அப்படிங்கிறது நீங்கள் செல்ஃபாக ரியலைஸ் பண்ணணும். அதுமாதிரி செல்ஃப் கான்ஃபிடென்ட், செல்ஃப் ரிசைலன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் செல்ஃப் பிலீஃப் பண்ணணும். இந்த 5 புலன்களையும் வந்து எந்த ஒரு பேட் கண்டக்டுக்கும் யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறது சொல்கிறாரு. ஸோ அப்படி பண்ணிட்டீங்கன்னா you are the master அப்படிங்கிறது, நீ தான் ராஜா அப்படிங்கிறது. ஸோ கண்டிப்பாக நம்மளும் அதை பின்பற்றுவோம். Thank you.